மூன்றாம் பாசுரம் ஓங்கி உலகளந்த உத்தமன். அவதாரிகை: தங்களுடைய நோன்புக்கு குறுக்கீடு செய்து தடுக்காமல் அனுமதி செய்தவர்களுக்கு வரக்கூடியதான பலன்கள் இருக்கும்படியை சொல்லுகிறார்கள். தீமை செய்யாமையே அமையுமே அதிகாரிகள் ஆவதற்கு. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு பெய்யெனப் பெய்யும் மழை. ஆன பின்பு நல்லார் பலர் இருந்தால் நாடு நலம் வாழச் சொல்ல வேண்டாமிரே. நல்லார் தீயார் என்று பாராமல் திருவடி மண் கொண்டதன்றோ, அப்படியே மழையும் கொள்கிறது. பாடல்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு செந்நெல் ஊடு கயலுகல பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். உத்தமன் பேர் பாடி நீங்காத செல்வம் நிறைந்து.
விளக்கப் பொருள்: ஓங்கி உலகளந்த என்பதால் எல்லாரும் இன்புற்றிருக்கிற திருவடியை இவர்கள் தலைமேலே இட்டதைக் காட்டினான். பரந்து இருந்தவனை நாராயணா என்ன வந்து திருவடிகளைக் காட்டிக் கிடக்க அத்தைக் கொண்டு உய்யும் ஆறு வழி எண்ணினவாறே கிடந்தவன்தான் ஓங்கினான். இவர்கள் தலைமேலே திருவடிகள் படிந்து போம்படி. உலகங்களைக் காப்பதற்காகத் திருப்பாற்கடலிலே கிடந்தருளின போது தன்னடைந்தாரை அடியவர்களை ரட்சிப்பதற்கு காக்கப் பொறாமையாலே பணிப்பட்டு சாய்ந்த மூங்கில் போலே ஆய் அது சூரியனின் கிரணங்கள் பட்டு கிளம்புவது போலே மகாபலியாலே நோவுபட்ட தேவர்களின் அழைப்புக்குரல் கூப்பீடு ஓசை கேட்டவாறே பேர்ந்து வளர்ந்தபடி பிறர் காரியம் செய்யப் பெறுவதாலே வளர்ந்தபடி என்னவுமாம். உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்து என்னும்படி இறப்பு பெறுவதற்கு வாமனனாக வந்தவன் இறப்பு கிட்டின இன்ப மகிழ்ச்சியிலே வளர்ந்தான் என்றுமாம். கையில் நீர் விழுந்த நொடியே கடுமையாக சடக்கென ஓங்கி பிரம்மா திருவடிகளைத் தொழுது விளக்கின நீரும் கூட விழுந்தபடி நல்லோர் தீயோர் என்று குணாகுண நிரூபணம் பண்ணாதே அனைத்து உயிர்களின் தலையிலும் திருவடி வைத்து நிறைத்தது. வரைதல் இல்லாத போலே எல்லை இல்லை ஆகிற்று. இதுவும் நிறைந்திருப்பாருக்கு இவற்றினுடைய சத்தை உயிர்ப்பை உண்டாக்குவதற்காக இங்கு இவற்றை தொடுதல் தனக்குத் தாரகமாக நினைத்திருப்பது. இவற்றிற்கு விருப்பமும் எண்ணமும் இல்லாமலேயே இருக்கச் செய்தும் உறங்குகிற குழவியை அணைத்து கொண்டு கிடக்கும் தாயைப் போலே இவற்றின் தீண்டலை தான் விரும்பி இருக்கிறான். வரையாமையும் வரம்பு இல்லாமை அதிமானுடச் செயலும் வடிவழகும் கிருஷ்ணாவதாரத்தோடு ஒத்திருப்பதாலே வாமனனை அனுபவிக்கிறார்கள். உத்தமன் இதனை இவர்களுக்கு உதவினோம் என்று எண்ணாமல் தனக்கு வரம் பேறு பெற்றதாக நினைத்திருப்பவன். பிறரை இம்சித்து தன் வயிற்றை வளர்க்க வேணும் என்று இருக்கிறவன் அதமன். பிறரும் வாழ வேண்டும் தானும் வாழ வேண்டும் என்று இருப்பவன் மத்திமன். தன்னையே அழியக் கொடுத்தாயிலும் பிறர் வாழ வேணும் என்னுமவன் உத்தமன். என்னையும் உன் உடைமையையும் அழியமாறி ஒருவருக்குச் செய்கிறோம் என்றதைத் தவிருகிறிலேன் என்கிறபடி தன்னை அழிய மாறியும் பிறர் காரியம் செய்யும் என்கை. உத்தமனாகிற குணங்களுக்கு வாசகமான திருநாமங்களை மனம் விரும்பி மகிழ்ந்து பாடி உத்தமன் பேர் என்றது திருமந்திரத்தை. நாராயணபதத்தில் உட்பொருளான வியாபகத்துவத்தை திருவிக்கிரமனாக காட்டிக் கொடுத்தானிரே. அவனுக்கும் பிறருக்கும் உண்டான வேறுபாடு அவனுக்கும் திருமந்திரத்துக்கும். கட்டி பொன் போலே அவன், பனிப்பொன் போலே திருநாமம் ஆபரணம் போன்றது.
அவன் தன்னை இல்லை செய்கிறவர்களும் திருநாமம் கொண்டு காரியம் செய்து கொள்வர். அதாவது வியாதி பரிகாரம் என்று வந்தால் திருநாமச் சங்கீர்த்தனம் விதித்தால் அத்தை செய்து நிற்பார்கள். இனி மாத்ரு காதுகனுக்கும் தாயை வெட்டுபவன் கை நொந்தால் அம்மே என்ன பலன் உண்டாமது போலே திருநாமம் சொல்லுகைக்கு எல்லாருக்கும் பலன் உண்டாகியிருக்கும். திருநாமம் சொல்லுவதற்கு யோக்கியதை சம்பாதிக்க வேண்டாம். இது தானே யோக்கியதையும் பண்ணி கொடுக்கும், தகுதியை பண்ணி கொடுக்கும். திருநாமத்தை வாயாலே சொல்லாவிடில் தரிக்க மாட்டாத நாங்கள் நெஞ்சு காவலிடுகிற சிறை வைக்கிற ஊரிலே இது நமக்கு சித்தித்ததே வாய்த்ததே என்று இன்புற்று தங்களை புகழ்கிறார்கள். வழியின் தயை அன்றிக்கே பலனின் ருசி இருந்த இடத்தில் இருக்க ஒட்டாமல் செய்கின்ற நோன்புக்கு நாட்டாருக்கு நோன்பு என்கின்ற காரணத்தை இட்டு நம்முடைய விரகதாபம் தீர நாம் குளித்தால் நோன்பு என்று ஒரு காரணம் காட்டி கிருஷ்ணனுடன் கூடியிருத்தல் என்றும், உறவின் ஞானம் புரிந்து கிருஷ்ணனுடன் கூடினால் பலமும் பலப்பிரதாவான உலகளந்தான் படியாகும். பலன் திருவிக்கிரமன் அளவு பெருகும். நாட்டில் நோய் நொடிகள் தீமைகள் அமங்கலங்கள் எல்லாம் போய் இனிமையாய் தம் தாமுடைய சுகத்தை அனுபவிக்கிறதல்லவா நன்மை என்பது. தம் தாமுடைய புண்ணியத்தின் அளவன்றிக்கே பெருமாளுடைய அருளாலே பாக்கியத்தாலே திருவாய்ப்பாடியோடே சம்மதித்த நாமெல்லாம் மங்களமாகை. வெள்ளக்கேடும் வரட்கேடும் வறட்சி இன்றிக்கே ஊர் எண்ணே விட்டார் போல் இருக்கே. 9 நாள் வெயிலும் ஒரு நாள் மழையுமாய் விரும்பின காலத்திலே உண்டாவது. அதனாலே பரமன் திருவிக்கிரமனோடு ஒத்திருக்கும்படி விடிவோரை நட்டு ஞாயிறு பட்டவாறே பட்டபோது வந்து பார்த்தால் கை கவித்து பார்க்கும்படியாக இருக்கும். ஒரு முதலே ஒரு செய்யை விழாக்குலை கொண்டு அங்கண் வரம்பில்லாமையாலே ஆகாச அவகாசம் உள்ளளவும் வளர்ந்திருக்க செருக்காலே யானைக்கன்று போல வளர்ந்த கயல் மீன்களானவை செந்நெல்களின் உள்ளே புகுந்து போற இடமில்ல போராமையாலே துள்ளிக் கிடக்கும். விழுக்காடு அறியாமே அகப்பட்டபடி திருவுலகளந்த கண்ணனைக் கண்ட அடியார்பட்டது படா நிற்குமாயிற்று இந்த மீன்கள்.
பூத்த குவளை மலரிலே என்றும் காலத்திலே என்றும் கண்ணுக்கு காண இனியதான குவளை மலரிலே மதுபானத்தாலும் நெருங்கி கூடி குலாவினதாலும் வந்த புகழுடைய வடிவிலே தொடை கொள்ளலாம்படி இருக்கின்ற வண்டுகள் தன்னில் தான் ஒரு மகாபாரதத்தை பாரித்து கொண்டு பூவிலே புகுந்து தொடுதல். இனிமையாலே மென்மையாலே நஞ்சுண்டாராய் கிடந்து உறங்கி உணர்ந்து எழுந்திருக்கும்போது என்னை நீ எழுப்பிற்றில்லை, என்னை நீ எழுப்பிற்றில்லை என்று ஒன்றுக்கொன்று சீறுபாறு எண்ணா நிற்கும். பள்ளிக் கமலத்திடைப்பட்ட பகுவாய் அளவன் முகம் நோக்கி நள்ளி ஊடும். பெரிய வாயை உடைய புருஷநண்டு மலரில் தூங்கின தன்னை எழுப்பாததற்கு பெண் நண்டை வெறுக்கும் என்றபடி. இது வயலின் செழுமைச் செல்வம் இருந்தபடி. இனி ஊரின் செல்வச் செழிப்பு இருக்கிறபடி. எத்தனையேனும் முன்கை உறவியராயிருப்பாரும் இழிய வேணுமாயித்து சிரமப்பட வேணுமாயித்து பசு கறக்கப் புகும்போது. இதற்கு காரணம் பால் மாறாமையாலே எழுந்திருக்கப் போகாது. இதனால் பால் பெருகும் பெருமையை எண்ணி கறக்க ஒருப்படுவாரில்லை, சம்மதிப்பவர் இல்லை. திருவடி கடல் கடக்க ஒருப்பட்டு கொண்டு இழிய வேண்டும்படி ஆகிற்று இருப்பது. பால் மாறினால் இரே எழுந்திருக்க இயலும். விரலிட்டுச் சுற்றி படிக்க ஒண்ணாது. இரண்டு கையாலும் அணைத்து கறக்க வேண்டும்படி கனத்து இருப்பது. பற்றி கறக்க குடம் நிறைக்கும். முலையைப் பற்றி கைவாங்க தானே நின்று பால் சொரியும் எண்ணுதல். இட்ட குடங்கள் வாங்க வாங்க நிறைக்கும், குடமிடாதார் இழக்கிறது பசுவின் குற்றமல்லவே. இச்சை உடையவர் கண்ணனை பற்றி கிருத்தியமராவது போலே ஆனது இவையும். பால் பெருகும் பெருமையைச் சொன்னால் இனி இவை வள்ளல்களாவது எங்கனே என்றால் கிருஷ்ணகுணம் இவற்றுக்கும் உண்டான தன்மை. சிறு குழந்தைகளுக்கும் கூட கட்டவும் அடிக்கவும் ஆகும்படி தன்னை எடுத்துக்கொண்டு கொடுத்து கொண்டு நிற்கை. புல்லும் தண்ணீரும் தாரகமாக வளர்ந்ததோடன்றி கிருஷ்ண தொடுதல் தாரகமாக வளர்ந்தவை ஆனதாலே ஸ்ரீ சத்ருஞ்சயனை சக்கரவர்த்தி திருமகனின் பட்டத்து ஆணை போலே ஆக இருப்பது இந்த பசுக்கள். இதனாலே அழிவில்லாத செல்வம் நிறைந்து அதிகரித்தபடி.
அடியாருடைய புண்ணிய பாபத்தின் பலனாகப் படிவிடும்படி அல்லாமல் கண்ணன் உத்தமன் காரணமாக வந்த செல்வம் ஆதலாலே அளவிறந்து இருக்கின்றது. அதனாலே ஊற்றுடையதாய் பெருகிக் கிடக்கும். ஆதலால் நீங்காத செல்வம் நிறைந்து என்று ஆக நோன்பினை கடைப்பிடிக்கத் தொடங்கின அளவிலே வயலும் காடும் நாடும் செழித்து அளவிறந்த செல்வம் பெருகும். உத்தமன் தன் திருவடி வரவினால் இதனை ஏல் ஓர் எம்பாவாய் ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்காய் திருவே என்று சமர்ப்பிக்கிறாள்.